எங்க அப்பா சாவல எனக்கு அழவே மனசு வரல. எல்லாம் அழுதாங்க. என்னையும் சொன்னாங்க, ராஜு அழுதுறாங்க. நான் அழுத, லாஸ்ட்ல அழுதேன். அப்பா என்னை கட்டி பிடிக்காமலே செத்துட்டியப்பா, எனக்கு ஒரு முத்தம் கொடுக்காமலே செத்துட்டீங்களேப்பா. பாசமே பார்க்கல, அப்படி தூக்கி கொஞ்சி குள்ளாக்குறதெல்லாம். யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ஒரு பிள்ளைக்கு அப்பா பாசம் அம்மா பாசம் ரொம்ப முக்கியம். எங்க அம்மா எங்களுக்கு பாசம் கேட்ட டைம் இல்லை. ஏன்னா எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவை சண்டை போட டைம் ஆயிடுச்சு. 7 பிள்ளைங்க, ஒரு விஷயம் 2 பிள்ளை இல்லை, 7 பிள்ளைகளை பார்க்கணும், சமையல் செய்யணும், இதுலயே எங்க அம்மா காலத்தை ஓட்டிட்டாங்க. அதனால இந்த லவ்ன்றது எனக்கு தெரியவே தெரியாது. இதனால எனக்கு வந்தது கோவம், எரிச்சல், ஷார்ட் டெம்பரு, ஒரு மாதிரி மோசமான ரகடா மாறிட்டேன். ஏ போடா அப்படின்ற ஒரு வாழ்க்கைக்கு நான் தள்ளப்படுகிறேன். குப்பை தொட்டியை சாப்பிட்டேன். அப்படியே நாட்கள் கடந்து போனது. எங்க அம்மா அப்படியே விதவையா இருந்தாங்க. 3 திருமணமாகாத அக்கா, 2 அண்ணன்மாருங்க, நான் தான் கடைசி குட்டி. அதுக்கு பிறகு போக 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 இன்னும் கஷ்டம் அதிகரிச்சிருச்சு. வாழ்க்கையில பயங்கர போராட்டம், நிம்மதி இல்லை. எப்படியோ ஒரு நாள் எங்க அம்மாவுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. நான் பார்த்தேன். ஏன்னா எங்க அம்மா ரொம்ப சண்டைக்காரி, மாசமா சண்டை போடுவாங்க. ஆனா எங்க அப்பா சடனா எங்க அம்மா அமைதியாயிடுறாங்க.